நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். முதற்கண் எரியும் சமவெளி என்கிற ரூல்ஃபோவின் சிறுகதை தொகுப்பை சிறப்பாக மொழிபெயர்த்திருக்கும் சுபத்ராவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். ரூல்ஃபோ ஒரு மொழிபெயர்ப்பு பண்ணுவது என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று, மூல ஆசிரியனுக்கு மூல ஆசிரியனை மொழிபெயர்க்கும் போது தன்னுடைய மேதமையை உட்கலந்து பிரதியை செழி செழி செழுமையாக்குவது. இது கத்தி மேல நடக்கிற மாதிரி. சில சமயம் நம்ம அதிக பிரசங்கித்தனமா சில விஷயங்களை பண்ண வேண்டியதாயிடும். இன்னொன்று, நம்மிடம் இருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டி மேதமைகளை ஒரு புறம் தள்ளி வைத்துவிட்டு மூல ஆசிரியனுக்கு பணிந்து மூலப்பிரதிக்கு பணிவாக நம்முடைய மொழிபெயர்ப்பை செய்வது. இது பெரும்பாலும் அழகாக அமைந்துவிடும். நான் முருங்கை ஏப்ரல் பண்ணும்போது இதை மனதில் வைத்துக் கொண்டுதான் நான் செய்தேன். என்னுடைய மொழியோ என்னுடைய பிரயோகங்களோ என்னுடைய தாட் ப்ராசஸோ எங்கேயுமே மூல பிரதியில குறுக்கிட்டு விடக்கூடாது. முற்றிலும் அந்த பிரதியினுடைய வாசகனாக மட்டுமே அந்த பிரதியை மொழிபெயர்க்க வேண்டும் என்கிற முடிவோடு அதை செய்ய செய்ய முயன்றேன். சுபத்ரா இந்த இரண்டாவது வகையில் எரியும் சமவெளி, சுபத்ரா எல்லா பிரதிகளையுமே அப்படித்தான் செய்கிறார். சுபத்ராவினுடைய மொழிபெயர்ப்புகளுக்கு நான் ஒரு நல்ல வாசகன். ஆஹ் அடிக்கடி நான் சொல்வது உண்டு, அவருடைய முதல் மொழிபெயர்ப்பே வந்து ரொம்ப அரு அருமையான மொழிபெயர்ப்பு. நான் அவருக்கு அப்ப அப்புறம்தான் எனக்கு அவங்களோட அறிமுகம். ஆஹ் இந்த பிரதியையும் சுபத்ரா அந்த மூலப்பிரதிக்கு பணிவாக அடுத்த நிலையில் நின்று அதை சிறப்பாக மொழிபெயர்த்திருக்கிறார். மிகுந்த பொறுப்புணர்வோடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பு ஒன்று. இரண்டாவது, இந்த மொழிபெயர்ப்பு சமாச்சாரம் ஒரு சிக்கலான சமாச்சாரம் என்னவென்றால், எந்த மொழிபெயர்ப்பையும் நாம் ஆங்கிலம் மூலமாகவே செய்ய வேண்டியிருக்கிறது. ஆங்கிலம் ஒரு சிக்கல் பிடித்த மொழி.
ஆங்கிலத்திற்கு அந்நியமான நிலங்களினுடைய கலாச்சாரம், அதனுடைய வழக்காறுகள், அதனுடைய நாட்டுப்புறவியல் தொன்மங்கள் இவற்றை ஆங்கிலம் போன்ற ஒரு நாகரிகமான நாகரிகம் உச்சரித்த ஒரு மொழி எவ்வளவு தூரத்துக்கு உண்மையாக அதை வாசிப்பவனிடத்திற்கு கடத்திவிட முடியும் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. இதுதான் மொழிபெயர்ப்பினுடைய ஆதாரமான பிரச்சனையாக நான் மொழிபெயர்த்த போது உணர்ந்தேன். கூட்சியினுடைய மானக்கேடு நாவலில் ஒரு வரி வரும், ஆங்கிலத்தில் ஒருவரால் கதை சொல்லிவிட முடியுமா அப்படின்னு கேள்வி இருக்கும். ஒரு கதாபாத்திரம் கேட்கும், ஆங்கிலத்தில் ஒருவர் ஆங்கிலம் கதை சொல்ல முடியுமான்னு கேட்கும். ஆங்கிலத்தால் கதை சொல்வது என்பது எனக்கு தெரிந்து பிற மொழிகளின் மூல பிற மொழிகளை என்னுடைய கதையை ஆங்கிலம் உள்வாங்கி இன்னொரு நிலத்திற்கு கடத்துவது என்பது ஒரே ஒரு விதத்தில் தான் சாத்தியமாகும். இந்தியா போன்ற நம்மை போன்ற மூன்றாம் உலக நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், லத்தீன் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கதைகளை உள்வாங்குவதென்றால், அதிலும் ஆங்கிலம் மூலமாக உள்வாங்குவதென்றால், அந்த மொழியில் அந்த கதையை, அந்த வார்த்தையை, அந்த வரியை படித்த உடனேயே ஆங்கிலத்தை மறந்துவிட வேண்டும். மறந்துவிட்டு அது சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் இமேஜினேஷனுக்குள் கொண்டு வந்தால் ஒழிய நீங்கள் அந்த கதையை உள்வாங்க முடியாது. இது ஒரு பெரிய பிரச்சனை. அதனால ஆங்கிலத்தை வரிக்கு வரி மொழிபெயர்ப்பது என்பது ஒரு வகையில் கதையினுடைய ஆன்மாவை சிதைப்பது என்பதாகத்தான் எனக்கு படுகிறது. சில நுண்ணிய உணர்வுகள், சில வழக்காறுகள், சில வார்த்தையாடல்களை ஆங்கிலத்தால், உதாரணமாக இப்போ நீ நீ வெளியில வரியா அப்படின்னு என்னை பார்த்து ஒருத்தர் கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க. வெளியில வரியா போலாம். நான் சொல்றேன், நான் இன்னும் சாப்பிடவே இல்லைன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, நான் இன்னும் சாப்பிடவில்லை. இன்னொன்று, அதனால் உன்னோடு வெளியில் வர முடியாது இப்போது. இந்த சாப்பிடவே அப்படிங்கிறது தான் இதுல விஷயம். நான் இன்னும் சாப்பிடவில்லை என்றால் ஸ்டேட்மெண்ட், நான் சாப்பிடவே இல்லை என்றால் கூட ஒரு அர்த்தம், உனக்கு பதில் அது. சாப்பிடவில்லை என்றால் ஸ்டேட்மெண்ட், சாப்பிடவே இல்லை என்றால் ஆன்சர். இந்த சாப்பிடவே இல்லைங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு இன்னொரு வார்த்தையை நான் போட்டாகணும். ஸோ கல்ச்சுரல் சார்ந்த சில விஷயங்களை நான் one hundred years of solitude இங்கிலீஷ்ல படிக்கும் போதே நிறைய விஷயங்களை இங்கிலீஷுக்கு அப்பால் அந்த நிலத்தில் அது என்னவாக இருந்திருக்கும்னு யோசிச்சு யோசிச்சு தான் வந்து உள்வாங்கிக்கணும், உள்வாங்கிக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா அந்த தொன்ம கடவுள்கள், அந்த தொன்ம பழக்க வழக்கங்கள், இந்த பெற்றோபரம எரியும் சமவெளியில எல்லாம் இருக்கக்கூடிய அந்த திருவிழா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஆஹ் இங்கிலீஷை தாண்டி தாண்டி தான் வந்து பண்ண வேண்டியதா இருக்கு, யோசிச்சுக்க வேண்டியிருக்கு. இங்கிலீஷை இமீடியட்டா மறந்து போயிட வேண்டியிருக்கு. ஆஹ் அந்த மாதிரியான ஒரு ஆஹ் மிக மிக சிக்கல் இங்கிலீஷ் வழியாக ஒரு விஷயத்தை படிப்பது என்பது. இங்கிலீஷ்ல படிச்சுறது பெட்டர், இங்கிலீஷ்ல இருந்து மொழிபெயர்க்கிறதுங்கிறது பெரிய ரொம்ப மிக கடினமான வேலை. அதுவும் ரூல்ஃபோ மாதிரியான எழுத்தாளர்களை இங்கு ஆங்கிலத்தில் கொண்டு வருவது என்பது ஆங்கிலத்தை தாண்டிய தாண்டி அவர்களுடைய எமோஷன்ஸை நாம் நேரடியாக பிடித்து ஆங்கிலத்தை மறந்து போய் அவர்களை பிடித்துக் கொண்டு தமிழில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பெரிய வேலை அது. சுபத்ராவுக்கு வாழ்த்துக்கள், அனுஷுக்கு வாழ்த்துக்கள். ரூல்ஃபோவை பற்றி தேவையான அளவு அற்புதமான ஒரு உரை எஸ்ராவால் நிகழ்த்தப்பட்டு விட்டது. அதனால ரூல்ஃபோவை பத்தி நாம அதிகமா சொல்ல வேண்டியதில்லை. எரியும் சமவெளிக்கு டைரக்டா வந்துடலாம். ரூல்ஃபோவினுடைய நாவல் பெட்ரோ பராமோவுடைய பரோமோவினுடைய தாக்கத்தில் தான் one hundred years of solitude வந்ததுன்னு மார்க்கோஸ் சொல்லியிருக்காரு. ஆனால் one hundred years of solitude Pedro பரோமாவோடு சேர்ந்து ரூல்ஃபோவினுடைய சிறுகதைகளினுடைய நிலம் மற்றும் அதனுடைய சில சமயத்தில் அதனுடைய கருக்களே மார்க்கஸினுடைய சிறுகதைகளில் ஆபரேட் ஆகிறதை நம்ம பார்க்க முடியும். உதாரணமாக இந்த மகாரியோ, மகாரியோவை நாபோல நம்ம பார்க்க முடியும். மகாரியோ கதையினுடைய தனிக்குரல் ஒன்று, ஒரு ஒரு அரை பைத்தியமான ஒரு சிறுவன், Nabo who kept the angels in wait, அந்த சிறுகதையில நம்ம அந்த குரலை நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் நாங்கள் எரியும் சமவெளி, எரியும் சமவெளியில இருக்கக்கூடியது, சாரி, என்னை கொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் சொல்லுங்கள், அது வந்து no one writes to the colonel, அந்த நாவல்ல அது தீமே இருக்கிற மாதிரி இருக்கு. தீமே பெட்ரோ பராமோ சாரி ரூல்ஃபோல இருந்து எடுக்கக்கூடிய ரூல்ஃபோவால மிக அதிகமாக தாக்கம் பெற்ற கதைகள் லத்தீன் அமெரிக்கால இருக்குன்னு தான் சொல்லணும். அமேடாவுடைய நாவல்களே, அமேடாவுடைய இந்த கதைகளே, புனைவு முறையே கூட ரூல்ஃபோனுடைய ரூல்ஃபோனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் மாதிரி தான் எனக்கு தோணுது. மிக மிக தீவிரமான சக்தி வாய்ந்த இது. நம்ம இதுல மௌனி மாதிரி மிக குறைந்த பக்கங்கள்ல மிக அதிகமான ஒரு, ஆனா ரூல்ஃபோவினுடைய எந்த அம்சம் இவர்களை தாக்குகிறது, இவர்களை இன்ஸ்பயர் பண்ணுகிறது என்பது ஒரு கேள்வி. ரூல்ஃபோவினுடையது பச்சை யதார்த்தம் அதுல இதுலயே வரும். ரூல்ஃபோவினுடைய கதைகள் வந்து பச்சை யதார்த்தம் அப்படின்னு டவுன் the earth, அது ரியல் ரியலிசம் சார்ந்த கதைகள் தான்.
இதனால தீவிரமாக இன்ஸ்பயர் ஆன மார்க்கஸினுடைய நாவல்கள், கதைகள் மேஜிக்கல் ரியலிசம் உருவாக்குது. இந்த இன்ஸ்பிரேஷன்ல எந்த கூறு, ஒரு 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 எழுத்தாளர் இன்னொரு எழுத்தாளரிடமிருந்து இன்ஸ்பயர் ஆகிறார் அப்படின்னா டைரக்டா சில வழிகள்ல இருக்கும், இந்த லேண்ட் மூலமா சில விஷயங்களை எடுத்துக்கிறதுன்னு. இன்டைரக்டா சில விஷயங்கள் இருக்கும். இப்போ என்னுடைய புனைவுகள்ல நான் வந்து குந்தேராவுடனுடைய தாக்கம் இருக்கு அப்படின்னா குந்தேராவை படிக்கிறவங்களுக்கு கோரிலேட் பண்ணிக்க முடியாது. எந்த இடத்துல குந்தேராவுக்கும் பா வெங்கடேசனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்க முடியும் அப்படின்னு பாசிபிள் எந்த இடத்துலையும். பட் அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கதை சொல்லல் முறை, கதையோட பாத்திரங்களுக்கு இடையேயான உறவு முறைகள் ஏதோ ஒண்ணுல இன்ஸ்பயர் ஆகி அது என்னுடைய புனைவுகள்ல வெளியாகும். உல்ஃபானுடைய யதார்த்தம் உல்ஃபானுடைய யதார்த்தம் மேஜிக்கல் ரியலிசமாக லத்தீன் அமெரிக்காவினுடைய பரவலான ஒரு உத்தியாக, கதைகள் உத்தியாக எப்படி மாறுது அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. அப்படின்னா மேஜிக்கல் ரியலிசம்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் பழைய கிளாஸ் எதையும் எடுக்க போறதில்ல மேஜிக்கல் ரியலிசம்னா என்னன்னு. லத்தீன் அமெரிக்கா உலக இலக்கியத்திற்கு கொடுத்தது பரவலாக சொல்லப்படுவது மேஜிக்கல் ரியலிசம். ஆனால் மேஜிக்கல் ரியலிசத்தினுடைய அடிப்படை என்ன? லத்தீன் அமெரிக்கா அதுவரையிலான உலக இலக்கியம் பயின்று கொண்டிருந்த எந்த பேட்டனை உடைத்தது? அதற்கு அப்புறம் வந்த வந்த அத்தனை நாவல்களினுடைய பரப்பிலும் அதனுடைய செல்வாக்கு எப்படி ஆட்சி செலுத்தியதுன்னா, லத்தீன் அமெரிக்கன் நாவல்கள், மேஜிக்கல் ரியலிசம் நாவல்கள் அதுவரையில் உலக இலக்கியத்தில் பயின்று வந்த மனித மைய பார்வையை உடைத்தன. மனித மைய பார்வைன்னா அது காப்காவா இருக்கட்டும், தாஸ்தாயஸ்கியா இருக்கட்டும், டால்ஸ்டாயா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எந்த எந்த உலக இலக்கியத்தினுடைய அது வரைக்குமான எந்த நாவலிஸ்ட் எடுத்துட்டா அவங்களுடைய ஆதாரமான பிரச்சனை மனிதன் உருவாக்கிய பண்பாடு, மனிதன் உருவாக்கிய சட்டத்திட்டங்கள், மனிதன் உருவாக்கிய அறம் என்கிற வடிவம், இதோட மனிதன் போராடுறதுதான் அவங்களுடைய களமாக இருந்திருக்கிறது. முழுக்க முழுக்க மனிதனுடைய உலகம் தான் அவங்களுடைய களம். மனிதன் அறத்திற்கு எதிராக அல்லது அறத்திற்கு ஆதரவாக, மனிதன் சட்டத்திற்கு எதிராக அல்லது சட்டத்திற்கு ஆதரவாக, மனிதன் மனிதனுக்கு எதிராக மனிதனுக்கு ஆதரவாக, போருக்கு எதிராக போருக்கு ஆதரவாக, தனக்குள் மனிதன் தனக்குள் தன் இனத்திற்குள் தான் பேசிக்கொள்வது மட்டும்தான் அதுவரையிலான உலக இலக்கியத்தில் பதிவாகினது.
மேஜிக் ரியலிசம் முதன் முதலாக மனிதனுக்கு வெளியே பிரபஞ்சம் இருக்கிறது, மனிதனுக்கு வெளியே ஒரு உலகம் இருக்கிறது அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துது உலகத்துக்கு. அதனுடைய ஆதார மையமாக ரூல்ஃபோனுடைய சிறுகதைகள் இருக்கின்றன, ரூல்ஃபோனுடைய கதைகளே இருக்கின்றன. அந்த லேண்டையே பொதுவாகவே மெக்சிகோ லேண்டை அதனுடைய மேற்கு பகுதிகளை வந்து அவுட்லேண்ட் தான் சொல்லுவாங்க. சட்டம் இல்லாத ஒரு, சட்டத்திற்கு இடமளிக்காத ஒரு லேண்ட் அது. அவங்க அவங்கள பத்தி மட்டும்தான் கவலைப்படுவாங்க. கிட்டத்தட்ட மனிதனும் மிருகமும் ஒரே மாதிரியான உணர்வு உள்ளவர்கள். ஒரே எஸ்ரா சொன்னார் இல்லையா, மரணம்ங்கிறது சாப்பிடுற மாதிரி தூங்குற மாதிரி போயிட்டு வர்றது. விலங்குகளுக்குத்தான் அந்த மாதிரியான இது உண்டு. மனிதனுக்கு ம- மரணத்தை பற்றிய பெரிய தத்துவ விசாரங்கள் உண்டு. மனித மைய பார்வையில் மரணத்தை பற்றிய, பசியை பற்றிய, ஏழையை பற்றிய, பணக்காரனை பற்றிய, சட்டத்தை பற்றிய, அறம் பற்றிய பெரிய பெரிய விசாரங்கள். இந்த விசாரங்கள் எதுவுமே ரூல்ஃபோனுடைய கதைகள்ல கிடையாது. அவர்கள் தங்களுடைய உயிர் வாழ்தலுக்காக மட்டுமே அசைகிறவர்கள். இந்த அசைவு மனித மனிதன் உருவா மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டத்திட்டங்களை அவர்களுடைய உலகிற்குள் அனுமதிப்பதே இல்லை. இந்த அனுமதிக்காத போது அவர்களுக்கு எதிரிகள் நண்பர்கள் என்று யாருமே கிடையாது. நாம இங்க சொல்ற மாதிரி எது கீதையில அது வரும் சார், தர்மம் அதுவே தர்மம்னு வரும். ஆஹ் எது தேவையோ அது தர்மம்னு சொல்ற மாதிரி, எது தேவையோ அது தர்மம். அந்த க்ஷணத்துக்கு அந்த கணத்திற்கு எது தேவையோ அதை அவர்கள் செய்து கொள்கிறார்கள், அவ்வளவுதான். அதை பற்றின குற்ற உணர்வே கிடையாது. அதை பற்றின ஆஹ் அதிகார வர்க்கத்தினோடான உரையாடல், அதிகார வர்க்கத்தை அவங்க உள்ளேயே வரவிடுறதில்லை. வரவிடாத போது என்ன, அறம் சார்ந்த கொஸ்டினோ அல்லது இந்த மனித மையம் நம்ம சோகால்டு சொல்லக்கூடிய இந்த கொஸ்டின்ஸை அந்த கதைகள் எழுப்புறதே இல்லை. அப்போ இன்டைரக்டா ஒரு ஒருத்தர் ஒரு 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 கிரியேட்டிவான ரைட்டர் படிக்கும்போது இந்த மனித மையமற்ற ஒரு பார்வையை அவங்களால பிரபஞ்சம் சார்ந்த பார்வையாக, பிரபஞ்சத்தோடு உரையாடக்கூடியதாக, ஆவிகளோடு உரையாடக்கூடியதாக, கோழிகளோடு உரையாடக்கூடியதாக, வண்ணத்து பூச்சிகளோடு உரையாடக்கூடியதாக, மண்ணோடு உரையாடக்கூடியதாக, மண்ணை தின்பதாக, இப்படியான ஒரு இடத்துக்கு அதை அவங்களால ஒரு ஒரு கிரியேட்டிவ் ரைட்டரால கொண்டு போயிட முடியும். சோ ஆதார விசையாக ரூல்ஃபோவனுடைய கதைகள் இந்த இந்த காரியத்தை செய்கின்றன மிக அற்புதமாக. அது வந்து இன்னொரு கிரியேட்டிவ் ரைட்டருக்கு ஒரு நோபல் பிரைஸ் வாங்குற அளவுக்கு ஒரு ட்ரெண்டை வந்து உள்ளேந்து அந்த சாரத்தை எடுக்கிறது, அவருடைய வடிவத்தை எடுக்கிறது வேற, உள்ளே இருந்து அந்த சாரம், அந்த மனித மையத்தை அகற்றி விடுவது கம்ப்ளீட்டா. நம்ம இதுலயே ஒன் ஹண்ட்ரட் இயர்ஸ்லயே சட்டத்தை உள்ளேயே வரவிட மாட்டாங்க, கடைசி வரைக்கும் உள்ளேயே வரவிட மாட்டாங்க. அந்த போலீஸ் அந்த மேஜிஸ்ட்ரேட் உள்ளேயே வரவிட வரவிடாத ஒரு தன்மை இருந்துட்டு அவங்க அவங்களுக்குள்ளேயே தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே பேசுகிறது, கதைகள் உள்ளேயே பேசிக் கொள்ளுகின்றன. இது மாதிரியான ஒரு படைப்பை வந்து ரூல்ஃபோ அற்புதமாக சாதிக்கிறார் அவருடைய கதைகள். அதனால்தான் அந்த பெட்ரோபாராமாவிலையும் ஆவிகளோடு பேசக்கூடியது சாத்தியமாகுது அவருக்கு. அவங்க செய்யற காரியங்களுக்கு அவங்களே அவங்களே தீர்ப்பளிச்சுக்கிறாங்க, அவங்களே குற்றமும் செஞ்சுக்கிறாங்க, எது தேவையோ அதை பண்ணிக்கிறாங்க. கொலை பண்றது எதுவுமே அவங்களுக்கு சட்டத்திற்கு உட்பட்ட காரியம், சட்டத்திற்கு வெளி அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாம இருக்கிறதுங்கிறது இன்டைரக்டா ஒரு கிரியேட்டிவ் ஆத்தரை அடுத்த லெவலுக்கு, அதை இன்னொரு லெவலுக்கு, அதை மேஜிக்கா மாத்துற அளவுக்கு கொண்டு போகக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் ரூல்ஃபோ தராரு. அடுத்ததாக ரூல்ஃபோனுடைய கதைகள் இன்னொரு காரியம் என்னன்னா, இப்போ ஒரு பெயிண்டிங் பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு குதிரை பாய்ந்து ஓடுகிறார் போல ஒரு சித்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சுவற்றில் மாட்டப்பட்டிருக்கிறது. இந்த சித்திரம் அசைகிறதா இல்லையா? இப்படி ஒரு கொஸ்டின் இருக்கு. குதிரை அசைகிறது, குதிரை பாய்கிறது, ஆனால் சித்திரம் அப்படியே இருக்கிறது. அப்ப குதிரை நின்ற இடத்திலேயே பாய்கிறது, பாய்ந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் இருந்த இடத்துல நிற்கிறது. இப்படியான ஒரு சித்திரம் ரூல்ஃபோவின் கதைகள்ல உண்டு. ரூல்ஃபோவின் கதைகள்ல ஆட்கள் நகர்றாங்க, பேசுறாங்க, செய்யறாங்க, ஆனா கதை நகர்வதில்லை. கதை ஒரு சித்திரம் போல சித்திரம் போல நிற்கிறது, அப்படியே அசைவற்று நிற்கிறது. அசைவற்று என்கிற வார்த்தையை நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம், அதாவது கதை நகரவே இல்லை அந்த அர்த்தம் இல்லை, அந்த அர்த்தம் இல்லை. ஒரு பெயிண்டிங் போல நீங்க படிச்சீங்கன்னா ஒரு ம ஒரு மனி ஒரு மனிதன் ஒரு இன்னொரு மனிதனை கழுத்துல சுமந்துட்டு போறான் அப்படின்னா அதனுடைய எண்டில் ஏதோ ஒண்ணு நடக்கணும், பட் நடக்காது. அவன் அந்த மனிதனை இறக்கி வைப்பான். இதற்கு நடுவுல அந்த மனிதனை சுமந்து போவதற்கான காரணங்கள் மட்டும் சொல்லப்படும். பட் சூழல் மாறவே மாறாது. ஒரு வெள்ளம் வருகிறது, அதற்குள்ள ஒரு குடும்பம் சிக்கிக் கொள்கிறது. அப்ப முடிவு முடிவு இயல்பாகவே அந்த குடும்பம் வெளியில் வர வேண்டும் அல்லது ஏதாவது ஏதோ ஒரு முடிவு இருக்காது. அந்த வெள்ளம் அப்படியே இருக்கிறது, அந்த குடும்பம் அப்படியே இருக்கிறது, அப்படியே கதை முடிகிறது. குதிரை பாய்கிறது, ஆனால் இருந்த இடத்திலேயே நிற்கிறது. அப்படி ஒரு சித்திரத்தை வந்து பரமனுடைய எல்லா கதைகளும் அப்படியே இருக்கு. எல்லா கதைகளிலுமே சம்பவம் என்பது கிடையாது. ஆஹ் ஒரு பெரிய விவரிப்பு என்று சொல்லலாம். ஒரு பெரிய லேண்ட்ஸ்கேப்பை உருவாக்கி கொடுக்கிறார். அந்த வகையில பரமாவினுடைய கதைகளை இப்படி சொல்லணும். என்னன்னா, ஒரு சித்திரத்தை நாம் பார்க்கும் போதே அதனுடைய கேன்வாஸையும் சேர்த்து தான் பார்க்கிறோம் இல்லையா? ஒரு கேன்வாஸ்ல வரையப்பட்டிருக்கிற சித்திரத்தை நாம் பார்க்கிறோம் என்றால் அதே சமயத்துல நம்ம கேன்வாஸையும் நம்மையும் அறியாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ரூல்ஃபோவினுடைய கதைகள் பெரிய கேன்வாஸ். அந்த கேன்வாஸ் ஒரு பெரிய கேன்வாஸை அவர் சமைச்சு கையில கொடுக்கிறார்.
அந்த கேன்வாஸ்ல நாம் நம்முடைய கதைகளை எழுதி கொள்ள முடியும். இந்த நாம் நம்முடைய கதைகளை எழுதி கொள்ள முடியுங்கிறது தயவு செய்து சோகால்ட் நம்ம இவ்வளவு நாளா பேசிட்டு வரக்கூடிய அந்த பன்முக அர்த்தம்ங்கிற இடத்துல எடுத்துக்கூடாது. நம்ம ஜென்ரலா சொல்லுவோம் இல்லையா, ஒரு பிரதியை படிச்சோம்னா அந்த பிரதியில இருந்து நமக்கான அர்த்தங்களை எடுத்து நமக்கான கதையோட அந்த அர்த்தம் இல்லை. அது ஒரு கேன்வாஸ், பிளைன் கேன்வாஸ். அந்த கேன்வாஸ் ஒண்ணு கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கேன்வாஸ் குள்ளேந்து யார் வேணாலும் தங்களுடைய லேண்டை அதுக்குள்ள கிரியேட் பண்ண முடியும், தங்களுடைய ஐடியாவை கிரியேட் பண்ண முடியும், தங்களுடைய இமோஷன்ஸை கிரியேட் பண்ண முடியும். அப்படியாக ரூல்ஃபோனுடைய கதைகள் நோபல் பரிசை உருவாக்குது. நோபல் பரிசு வாங்குவதற்குரிய ஒரு கலைஞனை உருவாக்கக்கூடியதாக இருக்கு. அப்படியான ஒரு கேன்வாஸை உருவாக்கி தருது. பார்க்கும் போதெல்லாம் இப்ப நான் படிச்சாலுமே ரூல்ஃபோனுடைய கதைகளை படிச்சா எங்கேயுமே எந்த ஜெர்க்குமே இருக்காது. ரூல்ஃபோனுடைய கதைகள் படிச்சீங்கன்னா எங்கேயும் எந்த ஜெர்க்குமே இருக்காது. அமைதியா தொடங்கும், சில அசைவுகள் இருக்கும், அமைதியா தொடங்கிய நடத்திலேயே முடிஞ்சிடும். ஆனா அதை உருவாக்கக்கூடிய கூடிய கேன்வாஸ்குள்ள நான் நிறைய கதைகளை உள்வாங்கி நிறைய கதைகளை எடுக்க முடியும். நிறைய தன்னம்பிக்கைகள் இருக்கு, நிறைய கிரியேட்டிவிட்டி உருவாகுது, அது அது கிளப்பி விடுது. இந்த இந்த ரூல்ஃபோ இந்த இந்த காலகட்டத்துக்கு அதனால தேவைப்படுது. இன்னும் நிறைய நோபல் பரிசுகளை வந்து ரூல்ஃபோ உருவாக்க முடியுங்கிற நம்பிக்கை வருது. மார்க்கோஸ் விட்டு போன இடங்களே இருக்கும் போல தெரியுது, அவ்வளவு டெப்த் அதுக்குள்ள இருக்கு. மார்க்கோஸ் அதை படிச்சோம், போர்கேஸ் அதை படிச்சோம், அவருக்கு தாண்டின சில விஷயங்களை நம்முடைய கல்ச்சர் சார்ந்து நாம ரூல்ஃபோட் என்று எடுத்துக்க முடியும். நிறைய இப்ப நம்மளுடைய நம்மளுடைய நிலங்கள்ல புழங்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் கல்ச்சுரல் சார்ந்து அதை ரூல்ஃபோவினுடைய கதைகளுடைய அந்த கேன்வாஸினுடைய கேன்வாஸ் மேல வரைஞ்சு பார்க்கறதுக்கு நமக்கு ரூல்ஃபோவினுடைய எழுத்துக்கள் வந்து நமக்கு தருது. இதன் காரணமாகவே அதை அந்த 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 ஃபார்ம் ஒண்ணு அதை அதில் அதை மெயின்டைன் பண்ணுது. நீ ஒரு கதையில ஒரு துவக்கம் ஒரு முடிவு இருந்தால் நீ அந்த கதையை பத்தி சிந்திக்கிற. அந்த ரெண்டும் இல்லாத போது அந்த மொழியானது ஒரு பிளைனாக ஒரு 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 கேன்வாஸாக நமக்கு நம்முடைய மொழியை தரக்கூடிய ஒரு ஒன்றாக அது மாறுது. இவ்வளவு தீவிரமான ஒரு கதை சொல்லலை அவர் முன்னூறு பக்கங்களுக்கு மேல் எழுதி இருக்க முடியாதுன்னு தான் தோணுது. முன்னூறு பக்கங்களுக்கு மேல் இவ்வளவு தீவிரமா இன்னொருத்தரால ஒரு ஒரு மனிதனால எழுத, மௌனி அப்படித்தானே, மௌனியினுடைய தீவிரம் அவ்வளவுதான் எழுத முடியும், அவ்வளவுக்குதான் மனுஷனுக்கு சக்தி இருக்கும். அதுக்கு மேல டைலூட் ஆகும். அது ஏதோ ஒரு விதத்துல ரூல்ஃபோக்கு தெரியும். ரொம்ப நாளா சொன்னார் இல்லையா, ரொம்ப ரொம்ப வருஷம் எழுதாமையே அப்படி எழுதிட முடியாது. இப்படி இப்படி எழுதின பிற்பாடு அந்த பேனா வச்சு இன்னொரு ரைட்டிங்கை வந்து ஒரு சாதாரண லெவல்ல இன்னொரு லெவல்ல வந்து எழுதிட முடியாது. அவ்வளவு தீவிர தன்மை கொண்டவை ரூல்ஃபோவினுடைய கதைகள்.
இது இது மறுபடியும் தொண்ணூத்தி மூணுல படித்தது. இப்ப அந்த பிரதிகள்லாம் இல்லை எங்கிட்டையுமே, அது எங்கெங்கயோ இரவல் கொடுத்து காணாம போயிடுச்சு. அப்ப படிச்சப்போவே பெரிய இன்ஸ்பயர்டு இது இதெல்லாம் எஸ்ரா சொல்லிட்டாரு. அதனால நான் மறுபடியும் அந்த இடத்துக்கு வரல. இப்ப மறுபடியும் ரூல்ஃபோ தமிழுக்கு கொண்டு வர்றது வந்து பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு பெரிய மகிழ்ச்சி. ரூல்ஃபோவை வாங்கி படிக்கிற ஒவ்வொருவரும் நிச்சயமாக தன்னுடைய லேண்ட் அதுல இருந்து கிரியேட் பண்ண முடியுங்கிறது வந்து அது சாத்தியமான கிரியேட்டிவிட்டி இருக்கக்கூடிய சாத்தியமான ஒரு உண்மை. அனைவரும் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு ரெண்டு புஸ்தகங்களை வந்து இந்த வருஷம் வந்து தந்திருக்க மிக முக்கியமான வரவுன்னு தான் நான் சொல்லணும். ரூல்ஃபோ பொறுத்த வரைக்கும் அது மிக முக்கியமான வரவு. ஆஹ் குந்தேராவும் வந்திருக்கு நினைக்கிறேன், அதுவும் ஒரு முக்கியமான வரவு. ஆஹ் படிக்கலாம். நன்றி.